வணக்கம். செல்வகுமாரின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் வானிலை அறிக்கையும், அணைகள் நீர் இருப்பு மற்றும் எதிர்பார்ப்பு, அணைகள் திறக்கும் அளவிற்கு நீர் எப்பொழுது கிடைக்கும், அணைகள் மட்டம் உயர்வது எப்பொழுது, நிரம்புவது எப்பொழுது, இந்த அறிக்கையில் பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினேழு புதன்கிழமை அதிகாலை நிலவர அணைகள் அறிக்கை. தென்மேற்கு பருவமழை பின்மழை என்று சொல்லியிருக்கிறோம், அதை நினைவில் கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை ஜூலை பதினைந்து வரை முன்னேற்றத்தில் இருக்கும் என்றும், ஜூலை பதினைந்திலிருந்து தென்மேற்கு பருவமழையானது தீவிரமடையும் என்றும் நீண்டகால அறிக்கையில் கொடுத்திருந்தோம். இருந்தாலும் தொடர்ச்சியாக தீவிரம் இருக்காது. நிகழ்வுகள் ஒன்றொன்று உருவாகி அது செட்டிங் பொறுத்து அது அரபிக்கடலோரம், கேரளா, கர்நாடகா பகுதிகளுக்கு அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து விலகும். தொடர் மழைப்பொழிவு என்பது இருக்காது. இருந்தாலும் இரண்டு மூன்று நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விலகினாலும் அணைகள் மெல்ல உயரும் என்றும் அறிவித்திருந்தோம். அதே போல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது நம்பிக்கையூட்டும் தகவல். அடுத்தபடியாக இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது, அதாவது ஒடிசா கடலோரம் நீடித்து கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது உள்ளே நகர்ந்து மத்திய மாநிலங்கள் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதோட குஜராத் பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய இணைப்பு சுழற்சியோடு இணைந்து சுழன்று உள்ளே நகர்கிறது. ஆகையின் காரணமாக ஒடிசா ஆந்திர பிரதேச பகுதியில் இருந்த காரணத்தினால கேரளா வழியாக காற்று நுழைந்து, கர்நாடகா வழியாக காற்று நுழைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இப்பொழுது நுழைந்து கொண்டுதான் இருக்கிறது, சதவீதம் குறைந்திருக்கிறது. ஆக நல்ல மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருந்த நிலையில பாதியாக மழைப்பொழிவு குறைந்திருக்கும். இருந்தாலும் இருந்தாலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை பாதியாக குறைந்தாலும் ஏற்கனவே பெய்த மழைப்பொழிவு அணைகளுக்கு வந்து கொண்டிருக்கிறது நீர் வரத்து. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதல்ல கா காவிரி அணைகளை பார்ப்போம். காவிரி அணைகள் என்பது கபினி, கேஆர்எஸ், ஹேமாவதி, ஹேரங்கி. இப்போ கபினி ஏற்கனவே நிரம்பி இருக்கிறது. கபினிக்கு நான் அணைகள் நிலவரத்தை பார்க்கவில்லை, வானிலை அமைப்பை கற்பனை செய்து நேற்று இவ்வளவு வந்திருக்கும், இன்றைக்கு இவ்வளவு வரும், நாளைக்கு இவ்வளவு வரும் என்று கற்பனை செய்து வானிலையை கணித்து அறிவிக்கிறேனே தவிர அணைகள் நிலவரத்தை நான் பார்க்கவில்லை. நான் தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத்தில் முக்கிய பணியில் இருக்கிறேன்.
ஆய்வு நம்முடைய அலுவலகத்திற்கு நாளை திரும்பி விடுவேன், இன்று இரவு திரும்பி விடுவேன். விரிவான அறிக்கை, தெளிவான அறிக்கையை வழங்குகிறேன். இருந்தாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த வானிலை அமைப்பும் அணைகள் நேற்றைக்கு இருந்த எதிர்பார்ப்பு கற்பனை தகவலையும் இதில் சமர்ப்பிக்கிறேன். அதாவது கபினி அணை நிரம்பி இருக்கும், நிரம்பி இருக்கிறது. கிட் ஒரு அடி அரை அடி குறைந்தாலும் அவ்வளவு குறைந்து குறைவாக வைத்து கொண்டு தான் திறந்து கொண்டிருப்பார்கள். காரணம், திடீரென்று அளவு மழை பொழிந்து விட்டால் அணைகளுக்கு பாதுகாப்பு கருதி கொஞ்சம் குறைவாக வைத்துக்கொண்டு திறந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு ஒரு இருபது இருபத்தையாயிரம் கனஅடி வந்து கொண்டிருக்க வேண்டும். அது நேற்று அல்லது நேற்று இரவிலிருந்து அல்லது இன்று அதிகாலையிலிருந்து கூடியிருக்கும். அது முப்பது முப்பத்தையாயிரம் கனஅடியாக உயர்ந்திருக்க வேண்டும். உயராவிட்டால் உயரும். ஆக இனிமேல் மேட்டூருக்கு கபினி அணையிலிருந்து ஒரு முப்பத்தையாயிரம் கனஅடி திறக்க வாய்ப்பு இருக்கிறது. அது நாற்பதாயிரம் கனஅடியாக கூட உயரலாம். உயர்ந்து மீண்டும் குறைந்துவிடும். அதனால் ரெண்டு நாள் தான் மழை பெய்தது. ஆகவே அந்த தண்ணீர் ரெண்டு நாள் ஒரு முப்பத்தாயிரம் வந்துட்டு மீண்டும் இருபதாயிரமாக குறைந்துவிடும். ஆக ஏற்கனவே மேட்டூர் பதினாலு டிஎம்சியாக இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு நாள் வரக்கூடிய அந்த முப்பத்தாயிரம் கனஅடி ஒரு மூன்று டிஎம்சி என்பது ரெண்டு நாள் ஒரு ஆறு டிஎம்சி உயரும். அதனால் ஒரு இருபது டிஎம்சியாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இரண்டு நாளில். ஆக மேட்டூர் இருப்பு இந்த கபினி வரத்தால் இருபது டிஎம்சியாக உயரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹேரங்கி நிரம்பி கொண்டிருக்கிறது, இன்னும் திறக்கப்படவில்லை, இன்னும் தே நேரம் தேவை. ஆகஸ்ட் மூன்றுக்குள்ளே நிரம்பிடும். ஹேமாவதி இன்னும் ஒரு பதினஞ்சு டிஎம்சி கிட்ட தேவை நிரம்புவதற்கு, பதினெட்டு டிஎம்சி கிட்ட தேவைன்னு நினைக்கிறேன். ஆகையினால் அதுவும் ஆகஸ்ட் மூன்றுக்குள்ளே நிரம்பிடும். லேட்டான ஆகஸ்ட் அஞ்சு எட்டுக்குள்ளே நிரம்பிடும். அடுத்தபடியாக இவை இரண்டும் நிரம்பினாலே கேஆர்எஸுக்கு தண்ணி வந்துடும், குடகுலையும் மழை பெய்கிற தண்ணி வந்துடும். அங்கிருந்து தலா ஒரு மூணு டிஎம்சி நாலு டிஎம்சி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக கேஆர்எஸ் நிரம்பிடும். எல்லா கர்நாடக அணையும் அந்த மூன்று அணையுமே கேஆர்எஸ், ஹேமாவதி, ஹேரங்கி எல்லாமே ஆகஸ்ட் ஐந்திலிருந்து எட்டுக்குள்ளே நிரம்பிடும். ஆகஸ்ட் மூன்று கூட நிரம்ப வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் எட்டுக்குள்ளே நிரம்புறதுக்கு அதிக வாய்ப்பு. ஆகஸ்ட் எட்டுலேருந்து கே மேட்டூருக்கு தண்ணீர் கூடுதல் வர தொடங்கிடும். கபினிலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு டிஎம்சியும், கேஆர்எஸ்லேருந்து ஒரு ரெண்டு மூன்று டிஎம்சியும், மொத்தம் ஒரு அஞ்சு டிஎம்சி வரும். அஞ்சு டிஎம்சி என்பது ஒரு ஐம்பதாயிரம் கனஅடி வரும். ஆக அஞ்சு டிஎம்சி வந்தாலே ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு டிஎம்சி உயர்ந்தாலே ஆக வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய அந்த அதாவது க கேஆர்எஸ்லேருந்து வரக்கூடிய அந்த ரெண்டு டிஎம்சியே ஆகஸ்ட் மூணுக்குள்ளார கிட்டத்தட்ட முப்பது டிஎம்சி எட்டிடும்னு எதிர்பார்க்கிறேன். அடுத்தது க கேஆர்எஸ்லேருந்து வரக்கூடியது ஆக ஆடிப்பெருக்குக்கு பிறகு வரக்கூடியது வைத்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு மூணு மூணு டிஎம்சியை கூட அஞ்சு அஞ்சு டிஎம்சியை கூடி திறக்கும் அளவிற்கு தேவையான நீர் இருப்பாம் ஐம்பது டிஎம்சியை ஆகஸ்ட் பதினைந்தில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக ஆகஸ்ட் பதினஞ்சில் ஐம்பது டிஎம்சிக்கு மேலே போயிடும். ஆக ஆகஸ்ட் இறுதியிலேயோ செப்டம்பர் முதல் வாரத்திலேயோ அது நூறு அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் கொஞ்சம் நான் மெதுவாக நிரம்புன்னு தான் க கணித்திருக்கேன். அதுக்கு முன்னாடி கூட சில நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் ஆகஸ்ட் இறுதியில் நூறு அடியை எட்டுறதுக்கு மேட்டூர் வாய்ப்பு இருக்குது. ஆகவே கண்டிப்பாக கவலைப்படாதீர்கள். பாசனத்திற்கு கண்டிப்பாக மேட்டூரிலிருந்து திறக்கக்கூடிய நீர் இருப்பு என்பது ஆகஸ்ட் பதினஞ்சில் அடைஞ்சிரும். ஆனால் அப்போ திறக்கப்பட்டால் பருவமழை காலத்தில் அறுவடை வந்துடும். அப்பொழுது நீங்கள் அதை தண்ணி இருக்கேன்னு சொல்லி நீங்கள் என்ன செஞ்சீங்க, விதைச்சிருவீங்க. இதெல்லாம் உங்களுடைய கற்பனைக்கு விட்டுடுறேன். ஏன்னா அறுவடை பருவமழை காலத்தில் அதிக மழை பெய்யும் பொழுது வந்தால் சேதம் ஏற்படுத்திவிடும். நீங்கள் அறுவடை என்றால் அடுத்தது பொங்கலுக்கு பிறகு அறுவடை வைத்துக் கொள்ள வேண்டும். பொங்கல் நேரத்தில் வைத்துக் கொள்ளணும், அதுக்கு பிறகு தான் வைத்துக் கொள்ளணும். பொங்கல் நேரத்தில் வேறு மாதிரி ஜனவரி முதல் வாரத்துக்கு பிறகு அறுவடை வைத்துக் கொள்கிற மாதிரி நீங்கள் நடவோ விதைப்பு பணியெல்லாம் செய்யணும். அணைகள் ஆனால் தேவையான உங்களுக்கு தண்ணீர் பதினைந்து ஆகஸ்ட் பதினஞ்சில் கிடைச்சிரும். ஆகஸ்ட்டுக்கு பதினஞ்சுக்கு பிறகு ஏறுமுகம் நல்லா போய் நூறு அடியை எட்டிடும் ஆகஸ்ட் இறுதி செப்டம்பர் முதல் வாரத்தில். இதுதான் மேட்டூரோட கற்பனை கற்பனை எதிர்பார்ப்பு. அடுத்தபடியாக நம்ம பவானி சாகரை பார்ப்போம். பவானி சாகர் இரண்டு நாளாக ரெண்டு ரெண்டு டிஎம்சி நல்ல ஒரு நீர் வரத்து வந்துட்டு இருக்கு. ஆகவே முப்பத்தி ரெண்டு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட இந்த பவானி சாகர் நிச்சயமாக அதுவும் ஆகஸ்ட், அதாவது அது கொஞ்சம் லேட்டாக தான் இறம்பும் நிரம்பும். ஏன்னா பவானி சாகரோட நீர்பிடிப்பு பகுதியை பார்த்தீங்கன்னா அது நீலகிரி மாவட்ட பகுதிகள் தான் பெரும்பாலும் இருக்குது. ஆக நீலகிரி அணைகள், மாயாரடி, அதாவது வடக்கு சரிவு, அதே போல் அவலாஞ்சி, அவலாஞ்சியில் நேற்றைக்கு கூடுதல் நீர் மழை பெஞ்சதுனால இன்றைக்கும் நல்ல தண்ணி வந்துட்டு இருக்கும். தினசரி ஒரு எட்டு பத்து சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்பதனால இந்த பவானி சாகருக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நீர் நீர் வந்து கொண்டே இருக்கும், ஏறுமுகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் பவானி சாகர் ஏ நீர்ப்பாசனம் பெறக்கூடிய ஈரோடு மாவட்ட விவசாயிகளும் கவலைப்பட தேவையில்லை. ஆகஸ்ட் இறுதியில் அதுவும் ஒரு நல்ல ஒரு நீர்மட்டத்தை எட்டிவிடும், நிரம்புவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக செப்டம்பர் முதல் வாரத்திலேயாவது பவானி சாகர் நிரம்பிடும். ஏன்னா காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் என்பது நன்றாக நல்ல மேற்கே இருக்குது. நீலகிரி மாவட்டத்துக்கு மேற்கே இருக்குது. வயநாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய தண்ணி, குடகுலேருந்து கிடைக்கக்கூடிய தண்ணி, ஹேரங்கி ஹேமாதிலேருந்து வருது. ஆனால் அதற்கு உள்ளே இருக்கிறது நீலகிரி மாவட்டம். அதனால் அதில் கொஞ்சம் லேட்டானாலும் நிரம்பிவிடும், பவானி சாகர் நிரம்பிவிடும், கவலைப்பட வேண்டாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம். பரம்பிக்குளத்துக்கு ஏற்கனவே சோலையாறில் மழை பெய்து பரம்பிக்குளத்துக்கு தண்ணி வந்துட்டு இருக்கு. ஆகவே இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு இருந்த அளவு இல்லாவிட்டாலும் சீரான ஒரு மழைப்பிடிப்பு பரம்பிக்குளத்திற்கு நீர்வரத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே போல் ஆழியாருக்கும் கொடுத்து கொண்டே இருக்கும். அதே போல் அமராவதிக்கும் கொடுத்து கொண்டே இருக்கும். அமராவதி ஒரு பெரிய நீர் என்ன தேவை கம்மி தான், ஒரே நாளில் நிரப்புவதற்கும் வாய்ப்பு இருக்குது அமராவதி. அதனால் அமராவதி பாசன பகுதி விவசாயிகள் நிரம்புமா என்ற கவலை வேண்டாம். கண்டிப்பாக ஒரு இரண்டு டிஎம்சி தான் என்ன தேவை. ரெண்டு டிஎம்சி என்பது பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி. ஒரு ஐயாயிரம் கனஅடி ஐயாயிரம் கனஅடி ஒரு நாலு நாள் வந்தாலே நிரம்பிடும். அதனால் அது கவலைப்பட வேண்டாம். ஆகவே கண்டிப்பாக அம அமராவதி நிரம்பும் ஆகஸ்டில்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லா அணைகளும் தேனி மாவட்ட அணைகளுமே சரி, தென் மாவட்ட அணையெல்லாம் ஆகஸ்ட் செப்டம்பரில் கண்டிப்பாக நிரம்பிடும். கன்னியாகுமரியெல்லாம் நிரம்பியே இருக்குது. திருநெல்வேலியெல்லாம் பெரும்பாலும் நிரம்பியே இருக்குது. கூடுதல் நீர் கிடைத்திருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக இன்னும் இறங்கும் இறங்கியிருக்கக்கூடிய தண்ணீரும் ஏறுமுகத்துக்கு செல்லும். ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழை இருக்குது. அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்குது. அப்புறம் வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு லானினா ஆண்டு, நெகட்டிவ் ஐஓடி ஆண்டு. அப்படின்னா பசிபிக் பெருங்கடல் நிகழ்வு உருவாகும், தென்சீன கடலில் நிகழ்வு உருவாகும். அது உருவாகி ஒடிசாவிற்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் வரும். அப்புறம் ஆந்திர பிரதேசத்துக்கு வரும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் வங்கக்கடலில் நெகட்டிவ் ஐஓடினா வங்கக்கடல் வெப்பம் உயர்ந்து வங்கக்கடலில் ஸ்ட்ராங் சிஸ்டம் உருவாகும். தென்சீன கடல்லேருந்து வந்து வங்கக்கடலில் ஸ்ட்ராங் ஆகும். ஸ்ட்ராங் சிஸ்டம் ஸ்ட்ராங்கான மழை கொடுக்கும். கடலோர மாவட்டங்கள் மழைப்பொழிவு ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சொல்லியிருக்கோம். உள் மாவட்ட மழைப்பொழிவு ப்ளஸ்ன்னு சொல்லியிருக்கோம். ஆகியின் காரணமாக நம்பிக்கையுடன் இருங்கள், மழைப்பொழிவு கிடைக்கும். மழைநீரை சேகரிக்க மட்டும் நீங்கள் தயாராக இருங்க. மழைநீர் கிடைக்கும் பொழுது நம்ம சேகரித்து பயன்படுத்த வேண்டுமே தவிர நமக்கு தேவைக்கு அது மழைப்பொழிவு கொடுக்காது, நாம் தேவைக்கு மழை கொடுக்காது. ஆனால் அது கொடுக்கும் பொழுது சேமித்து நாம் தேவைக்கு பயன்படுத்துவதற்கு தயாராக இருக்கணும். ஆகவே தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இணைந்திருங்கள். உள்ளணைகளும் அதே போல தான். நீங்கள் என்ன சார் உள்ளணை என்ன, உள்ளணைகளும் அதே தான். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்ட அணை ஏற்கனவே நல்ல நீர்நிலையில் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர், அதுவும் வ வடகிழக்கு பருவமழையில் கண்டிப்பாக நிரம்பும். வடகிழக்கு பருவமழையில் கண்டிப்பாக நிரம்பும். அடுத்து எல்லாமே உள்ளணையெல்லாம் வடகிழக்கு பருவமழை தாங்க. அதே போல் சாத்தியாராக இருந்தாலும் சரி, கோமிக அணையாக இருந்தாலும் சரி, அதே போல் மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய அணைகள், தேனி மாவட்ட அணைகள் எல்லாமே வடகிழக்கு பருவமழையில் நிரம்பிடும். அது கவலைப்படாதீங்க. தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி அணை தாமதமாக மெல்லன் உயரும். அதற்கும் உங்களுக்கு நல்ல சாதகம் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மேட்டூரை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே திறப்புக்கு திறக்க வேண்டிய திறக்க வேண்டிய அளவிற்கு தண்ணீர் கிடைக்கும். அதற்கு மேல் ஏறுமுகத்துக்கு செல்ல தொடங்கிடும். ஆகஸ்ட் முதல் வாரத்தில், சரி செப்டம்பர் முதல் வாரத்தில் நூறு அடி எட்டுவதற்கு சரியான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.